மோசி கீரனார் உடல் சோர்வு அடைந்து முரசு கட்டில்ல போயிட்டு உறங்கிறார். முரசு கட்டில்னா அரசனினுடைய கட்டில்ல போயிட்டு உறங்கிறாரு. அரசனினுடைய கட்டில்ல உறங்குனா அவ்வளவுதான், தலை துண்டிக்கப்படும். ஆனா அந்த மோசிக்கீரனாருங்கிற புலவர் அரசனினுடைய கட்டிலில் போய் உறங்கினாரு. அப்படி இருந்தும் அந்த அரசன் என்ன பண்றான், மோசிக்கீரனாருக்கு கவரி வீசினா. அப்படி கவரி வீசின மன்னனினுடைய பெயர் என்னன்னு இந்த இடத்துல கேக்குறாங்க. மோசி கீரனாருக்கு கவரி வீசிய மன்னன் யாருன்னு கேட்டாக்கா பெருஞ்சேரல் இரும்பொறைன்னு சொல்லி சொல்றோம். சேரன் பெருஞ்சேரல் இரும்பொறைன்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? இது எப்படி மறக்குதா? பெரிய சேர் ஒண்ணு போட்டு உக்காந்துகிட்டு, அங்க பெரிய இரும்பு சேர் ஒண்ணு போட்டு உக்காந்துகிட்டு அவன் மோசி கீரனாருக்கு கவரி வீசினான்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க, அப்பதான் ஈஸியா இருக்கும். சரி, இவர் வந்து A one N one K three P four எதுக்கு இதை கொடுத்துருக்கேன்னா அகநானூறுல, சரிங்களா, ஒன்று, இது வந்து நற்றிணையில ஒண்ணு, குறுந்தொகையில மூணு, புறநானூறுல நாலு பாடல் பாடியிருக்கிறார். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. அதாவது படித்தவனுக்கு என்ன தேவையில்ல, கட்டுச்சோறு வேண்டாம்ங்கிறான். அவன் எந்த இடத்துக்கு போனாலும் என்ன பண்ணிடுவான், படிச்சவன் அறிவு உள்ளவன் அந்த இடத்துல சாப்பிட்டு பொழைச்சிக்க முடியும் அப்படிங்கிறாங்க. ஆற்று உணா என்றால் வழி உணவு தேவையில்லை என்று ஒரு பழமொழி இந்த பாட்டினுடைய இறுதியில் இருக்கும் பழமொழி. எப்பயுமே இறுதியில் இருக்கும் பழமொழி அதுதான் பழமொழி நானூறுல தான் இந்த பாடல் வருது. முன்றுரை அரையனார் இயற்றியதுதான் அந்த பழமொழி, நல்லாவே உங்களுக்கு தெரியும். இந்த பாடல் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஆற்றவும் கற்றார் அறிவு உடையார் அஃது உடையார். ஆற்றவும் கற்றார்னா நிறைய படிச்சிருப்பாங்க. ஆற்றவும் கற்றார் அறிவு உடையார் அஃது உடையார் நான்கு திசையும் செல்லாத நாடு இல்லை. நான்கு திசைக்கும் எந்த நாட்டுக்கு வேணாலும் போவாங்க. அந்த நாடுலாம் வேற்று நாடு கிடையாது, அவங்களோட நாடுதான். ஏன்னா படிச்சவனாச்சே, படிச்சவனுக்கு எந்த நாடா இருந்தாலும் அவன் நாடுதான், அங்க போய் பொழைச்சிக்க முடியும். படிச்சவன் அங்க போய் பொழைச்சிக்க முடியும். அவனுக்கு வந்து வழி சோறு தேவையில்லை, வழி உணவு அவனுக்கு தேவையில்லைங்கிற விஷயத்தான் பழமொழி நானூறு நமக்கு கற்றவனுக்கு கட்டு சோறு வேண்டாம்னு பழமொழி நானூறுல முன்றுரை அரையனார் சூப்பரா சொல்லியிருக்கிறார். வள்ளுவம் தம் குரல் பாவனையால் அந்த வையத்தார் உள்ளுவதை எல்லாம் அளந்தார் ஓர்ந்துன்னு சொல்லி பாடுறாரு. வள்ளுவர் வந்து அவருடைய திருக்குறள் ரெண்டே ரெண்டு பாவடிகளை வச்சுட்டு வையத்தார் என்னென்னலாம் நினைக்கிறாங்களோ அது எல்லாத்தையும் வள்ளுவர் வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு யார் தெரியுமா பாராட்டுறாரு? பரணர் பாராட்டுறாரு. மறக்க கூடாது, பரணர் தான் இப்படி பாராட்டுறாரு. ஏன்னா இந்த இடத்துல பரணர் என்ன சொல்றாருன்னா, திருமால் இருக்காருல்ல, திருமால் வந்து ஒரு வாமன அவதாரம் எடுத்தாரு. குள்ளனாய் மாறி ரெண்டு அடிகளை வைத்து என்ன பண்றாரு, ரெண்டு அடிகளை வைத்து உலகத்தையே அளந்தாராம். அந்த மாதிரி இவரு குறள் வெண்பாவுல ரெண்டே ரெண்டு அடியை வச்சு வள்ளுவர் இந்த உலகத்துல இருக்கிறவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதை எல்லாத்தையும் திருக்குறளா கொண்டுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்லி இந்த வள்ளுவரை திருமால் கூட ஒப்பிட்டு ஒரு பாட்டை அருமையா பரணர் பாடி முடிச்சிருக்கிறார்.
என் பா நோக்கா, என் பா நோக்கா யாகிலும் உன் உன்னுடைய பற்று அல்லால், உன்னுடைய பற்று அல்லால் பற்று இல்லேன் இந்த என்ற வரிகள் பாடியவர் யாருன்னு கேக்குறாங்க. குலசேகர ஆழ்வார் வந்து பெருமாள் திருமொழின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அந்த பெருமாள் திருமொழி நல்லாவே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இதுல நூத்தி ஐந்து பாடல்கள் இந்த பெருமாள் திருமொழியில இருக்கு. இதுல என்னதான் சொல்றாரு குலசேகர ஆழ்வார், என்ன சொல்றாரு? இவருடையது என்னன்னா பெருமாள், இங்கே சொல்லிட்ட பெருமாள்னு. இவர் என்ன சொல்றாருன்னா, அதாவது பெருமாளே நீ வந்து என்னை கண்டுக்காம போனாலும் சரி, நான் உன்கிட்ட எவ்வளவு குறைய சொல்றேன், பெருமாளே நீ வந்து என்னை கண்டுக்கலனாலும் சரி, நான் உன்னுடைய குலத்தை தவிர, அதாவது பெருமாளை தவிர நான் வேற எந்த சாமியவாவது இறைவனாவது நான் போய் வழிபடுவேன் நீ நினைச்சிடாத அப்படிங்கிறாரு. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றாரு. அரசன் எவ்வளவு கொடுங்கோலனா இருந்தாலும் அவனுடைய ஆட்சி நோக்கி தான் மக்கள் என்ன பண்ணுவாங்களாம், காத்துக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த மாதிரி இந்த இடத்துல பெருமாளே நீ என்ன கண்டுக்கலனாலும் நான் உன்னுடைய நாமத்தை தவிர வேற எந்த நாமத்தையும் நான் தரிசனம் பண்ண மாட்டேன் அப்படிங்கறதுதான் குலசேகர ஆழ்வார் சொல்றாரு. பெருமாள் குலத்தை தவிர வேற எந்த குலமும் எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அது பெருமாள் திருமொழியில தான் நூத்தி ஐந்து பாடல்கள் இருக்குது. அதுல ஒரு பாடல் தான் இது. ஒரு லட்சிய சமூகம் எப்படி இருக்கும்ன்றத சொல்றாரு பாருங்க. சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் இது எல்லாமே எங்க படிச்சிருக்கீங்க? அரசியல் அமைப்புல படிச்சிருக்கேன் சார். அப்ப அரசியலமைப்பை எழுதுனது யாரு? அம்பேத்காரு. தெரியுதா? அப்ப ஒரு லட்சிய சமூகம் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டது என்று சொன்னவர் யாரு? அம்பேத்கர் தான் சொன்னார். இந்திய அரசு அண்ணல் அம்பேத்கருக்கு இந்திய மாமணி என்னும் உயரிய விருதை வழங்கிய ஆண்டு எதுன்னு கேக்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ரவுண்டா பாருங்க, ஜீரோ. இது பாத்தீங்கன்னா அம்பேத்கர் வந்து இறந்ததுக்கு பிறகுதான் கொடுத்திருப்பாங்க. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிறந்தாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலயே மறைந்துட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தான் மறைந்ததுக்கு பிறகுதான் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருதை இந்திய அரசு வழங்கியிருக்கிறாங்க. திருக்குறள், திருக்குறள்ல ஏழு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த ஏழுங்கிறது எத்தனை குறட்பாக்களில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கேக்குறாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள் இருக்கு. இதுல எடுத்துக்கிட்டீங்கன்னா எட்டு குறட்பாக்கள்ல இந்த ஏழுங்கிற எண்ணு பெயர் வந்திருக்கு. ஜி யு போப், தமிழ் மாணவன் என்று சொல்லக்கூடிய அந்த ஜி யு போப் திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்திருக்கிறாரு. திருக்குறள் மட்டும் கிடையாது, திருவாசகம் மொழிபெயர்த்திருக்காரு, புறப்பொருள் வெண்பாமாலை, புறநானூறுலாம் மொழிபெயர்த்திருக்கிறாரு. இங்க வந்து திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்ட ஆண்டு தான் கேட்கிறாங்க. திருக்குறள் எப்போது அப்படின்னா இவர் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்கிறாரு. இதை தெரிஞ்சுக்கோங்க. இதே வந்து திருவாசகம் அது எப்போங்க அப்படின்னு கேட்கும்போது வாசகம் இந்த வானல் சட்டி மாதிரி ரெண்டு ஜீரோ போட்டுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல தான் திருக்குறள் வெளியிடப்பட்டது.
கவிஞர் சிற்பி அப்படின்னு தான் இவர் சொல்லுவாங்க. சிற்பி பாலசுப்ரமணியம் பேரு, எஸ்பி பாலசுப்ரமணியம் கிடையாது, சிற்பி பாலசுப்ரமணியம். இந்த சிற்பி பாலசுப்ரமணியம் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல் எதுன்னு இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. இங்க கொடுத்திருக்க ஆப்ஷன்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது ஒரு கிராமத்து நதி. நதிங்கிறது மிக முக்கியம் தானே, அந்த நதி தான் இங்க சாகித்ய அகாடமி பரிசு பெற்றிருக்குது. இந்த நதியை செதுக்குனது யாருன்னாக்கா சிற்பி தான். இது எல்லா நூல்களுமே வந்து சிற்பி எழுதிய நூல் தான், அதுவும் ஒரு பிளஸ். ஒளிப்பறவையும் சிற்பி தான், சிரித்த முத்துக்களும் சிற்பி தான், நிலவு பூவும் சிற்பி தான். இதுல ஒரு கிராமத்து நதி அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. இது நதின்னு வச்சுக்கோங்க, இது வந்து கரைன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டு அதுதான் சாகித்ய அகாடமி பரிசு பெற்றது. இன்னொன்னு சிற்பியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்துலயும் ஒரு சாகித்ய அகாடமி பரிசு வாங்கியிருக்கிறாரு. அது எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன நூல்னு கேட்டா அக்னி சாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் ரெண்டாயிரத்துல சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற நூல். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு அப்படின்னு சொல்றாரு. யார் தெரியுமா? வறுமையும் இருக்கு, மனைவி மக்களும் இருக்காங்க, மானமும் உண்டு அப்படின்னு சொன்னவர் யாருன்னா பாவாணர். அதாவது தேவநேய பாவாணர் சொல்றீங்க இல்லையா, அதாவது மொழி ஞாயிறுன்னு சொல்லுவோமா அவரை, மொழி ஞாயிறு. இந்த மொழி ஞாயிறு என்று அழைக்கக்கூடிய தேவநேய பாவாணர் அவர்தான் இங்க மனைவி மக்களும் உண்டு, மானமும் உண்டு, வறுமையும் உண்டுன்னு சொல்றாரு. நற்றிணை பாடல்களை தொகுப்பித்தவர் யாருன்னு கேக்குறாங்க. ஏன்னா தொகுத்தவர் தெரியுமான்னு கேட்டா தொகுத்தவர் தெரியாது. அதனாலதான் தொகுப்பித்தவர் மட்டும்தான் அந்த இடத்துல தெரியும். நல்லா பாத்துக்கோங்க, நற்றிணைக்கு தான் தொகுப்பித்தவர் மட்டும்தான் தெரியும். அப்ப நற்றி இந்த இடத்துல தந்த, நற்றி தந்த மாறன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெற்றியை தந்த மாறன் கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, பன்னாடு தந்த மாறன் வழுதி தான் இதை தொகுப்பித்தவர். ஆனா இதை எடுத்து தொகுத்தவர் யாருன்னு தெரியல. இந்த நற்றிணையுடைய அடைமொழி என்னன்னு கேட்டா நல் நற்றிணை என்று இதை சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட நற்றிணை வந்து நானூறு பாடல் கொண்டது. அதே போல நற்றிணை வந்து ஒன்பதுல இருந்து பனிரெண்டு அடி எல்லை கொண்டது. சிற்றெல்லை ஒன்பது அடி, பேரெல்லை பனிரெண்டு அடி கொண்டது. இது கிட்டத்தட்ட நற்றிணை எழுபத்தி ஐந்து இருநூத்தி எழுபத்தி ஐந்து புலவர்கள் நற்றிணையில பாடி இருக்கிறாங்க. விடுநனி கடிது என்றான் மெய் உயிர் அணையானும் முடுக்கினான் நெடுநாவாய் முறிதிரை. இந்த நெடுநீர் வாய் கடிதினில் மட அன்ன கடியது செல நின்றார் அப்படிங்கிற இந்த வடிகள், இந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றதுன்னு சொல்றாங்க. இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னாக்கா, கங்கை ஆற்றங்கரையில இந்த குகன் என்ன பண்றாரா, வேகமா அந்த படகை நகர்த்தி செல்றாராம். ராமன் என்ன சொல்றாரு, வேகமா செலுத்து படகை அப்படின்னு சொன்ன உடனே இந்த அன்னப்பறவை அப்படியே சீறிக்கிட்டு போற மாதிரி இவர் படகை குகன் வந்து வேகமா செலுத்துறாரு. இதை வந்து அந்தணர்கள் வந்து பாக்குறாங்க அப்படிங்கிற அந்த செய்தியை தான் கம்பராமாயணத்துல இந்த பாடல் நமக்கு சொல்லுது. அன்னக்கடியது செல நின்றார்.